அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் விஷ்ணு பெருமானின் சொர்க்க வாசல் திறப்பு சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அனைத்து பெருமாள் கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்க வாசல் திறப்பு விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பலருக்கும் வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் திறப்பு வரலாறு குறித்து தெரியாமல் இருக்கின்றன. அது குறித்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். முனிவர்களையும் தேவர்களையும் முரண் என்ற அரக்கன் ஒருவன் துன்பப்படுத்தி வந்தான். அவனின் துன்பத்திற்கு ஆளான அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் காப்பாற்றுமாறு முறையிட்டனர். அவர்களை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணு முரண் என்ற அரக்கனுடன் போரிட்டு வெற்றி கண்டார். போரில் களைப்படைந்த மகாவிஷ்ணு ஒரு குகையில் ஓய்வெடுக்க சென்றார். போரில் தோல்வியுற்ற முரண் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பெருமாளை கொல்வதற்காக முயற்சி செய்தார். அப்போது மகாவிஷ்ணுவின் உடலில் இருந்து வெளிப்பட்ட சக்தி பெண் உருவம் எடுத்து முரணுடன் போரிட்டு வெற்றி பெற்றது. பெருமானின் உடலில் இருந்து வெளியான சக்தியான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என பெயர் சூட்டினார்கள். அதே சமயம் அன்றைய திதி நாளுக்கு ஏகாதசி என்று பெயர் வந்தது. இந்த நாளில் வழிபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாக பெருமாள் வரம் அளித்தார். இதன் காரணமாக வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் பதவியை கிட்டும் சிறப்பு நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சொர்க்கவாசல் வரலாறு என்னவென்றால், உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும் படைக்கும் பிரம்மாவின் படைப்பு காலம் முடிந்தது. எல்லா உயிர்களும் இறைவனிடத்தில் ஒதுங்கிவிடும் காலமாக ஊழிக்காலம் இருந்தது. அப்படி ஊழிக்காலம் தொடங்கப்பட்ட பின் மகாவிஷ்ணுவின் வயிற்றில் இருந்த தொப்புளில் இருக்கும் தாமரையில் பிரம்மன் அடங்கினார். பிரம்மனின் அடுத்த கட்ட பகல் தொடங்கியது. தாமரை இலை தண்ணீர் பிரம்மன் மேல் தெளிக்கப்பட்டது. அதிலிருந்து சில துளிகள் பிரம்மனின் காதுகளில் சென்றன. பின்னர் விழித்து கொண்ட பிரம்மன் முதல் வேலையாக தனது பிராண வாயுவை தூண்டினார். அப்போது அவரது இரு காதுகளில் இருந்து அசுத்தமான நீர் வெளியேறியது. அதில் ஒன்று மிருதுவாகவும் ஒன்று கடினமாகவும் இருந்தது. வெளியேற இரண்டு நீர்த்துளிகளும் மது மற்றும் கைடப்பர் என்ற அசுரர்களாக உருவெடுத்தனர். இருவரும் ஒளி வடிவில் பிரம்மாவிடம் இருந்து வேதங்களை திருடிச் சென்றனர். பின்பு ஹயக்ரீவர் அவதாரம் எடுத்து பெருமாள் அந்த வேதங்களில் திரும்ப கொண்டு வந்தார். அவர்கள் இருவரும் அனைவரையும் துன்பப்படுத்தி கொண்டிருந்தனர். பெருமாள் அவர்களுடன் போரிட்ட போது இருவரும் பெருமாளிடம் சரணடைந்தனர்.
நாங்கள் இருவரும் எப்போதும் உங்களிடம் இருக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். பெருமாளும் அப்படியே வரத்தை அளித்தார். அதே சமயம் வைகுண்ட ஏகாதசி திருநாளில் திருவரங்களில் வடக்கு வாசல் வழியாக தாங்கள் வெளியே வரும் பொழுது உங்களை தரிசிப்பவர்களுக்கு செய்த அனைத்து பாவத்தையும் நீக்கி முக்தி அளிக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இதன் காரணமாகவே வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் உருவானது. மது மற்றும் கைடப்பர் ஆகியோர் பெருமாளில் அடங்கியதால் அவருக்கு மதுசூதனன் என்ற பெயரும் வந்தது. அடுத்ததாக மார்கழி மாதத்தை தேவர்கள் மாதம் என்று குறிப்பிடுவர். அதாவது கடவுளை வழிபடும் மாதமாகும். இறைவனை வழிபடுவதற்காக மட்டுமே இம்மாதம் ஒதுக்கப்பட்டுள்ளதால் இம்மாதத்தில் திருமணம், குடும்ப மங்கள விழாக்கள் போன்ற எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுவதில்லை. தமிழ் மாதங்களில் சிறப்பு மிக்கது தனுர் மாதம் எனப்படும் மார்கழி மாதம். மாதங்களில் நான் மார்கழி என்று பரம்பொருள் கிருஷ்ணரே கீதையில் குறிப்பிட்டுள்ளார். மார்கழி மாதம் தேவர்களுக்கான அதிகாலை பொழுதாகும். மனிதர்கள் ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரை உத்தராயண புண்ணிய காலமாகும். அதாவது தேவர்கள் கண் விழித்திருக்கும் காலம். எனவே மார்கழி என்பது தேவர்களுக்கு வைகறை பொழுதை ஒன்றதனால் இருக்கிறது. அடுத்ததாக மிகவும் சிறப்புடைய மாதமாக மார்கழி மாதம் விளங்குகிறது. மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி, ஆருத்ரா தரிசனம், பாவை நோன்பு, அனுமன் ஜெயந்தி, படி உற்சவம், திருவெண்பா நோன்பு, உற்பத்தி ஏகாதசி, விநாயகர் சஷ்டி விரதம் போன்ற விழாக்கள் பண்டிகை விடுமுறை நாட்கள் மற்றும் அனைத்து காலங்காலமாக பின்பற்றி வருகின்றன. வைணவ ஸ்தலங்களில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழா வைகுண்ட ஏகாதசி ஆகும். சொர்க்க வாசல் திறப்பது இது ஆண்டுதோறும் 9ஆம் மாதமான மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி நாள் நடக்கப்படுகிறது. 4000 திவ்ய பிரபந்தத்தை பகல் 10 ராப்பத்து என 20 நாட்களுக்கு படிப்பதே வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவும். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் அரங்கநாதன் அதிகாலையில் சொர்க்க வாசல் வழியாக வருவதே சொர்க்க வாசல் திறப்பு என கூறப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி திருமாலை வழிபாடு கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. திருமாலை வழிபடும் விதி விரத முறைகளில் இது மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிருந்திய விரதமும் இல்லை என்ற வழிபாடு இந்த பழமொழி இதற்கு சிறந்த சான்று. இவ்விழாவில் வைகுண்ட ஏகாதசி பெருமாள் கோவில்கள் சொர்க்க வாசல் திறப்பு என்பது விசேஷமாக பார்க்கப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அன்று பெருமாளுக்கு பிரியமான துளசி தீர்த்தத்தை மட்டுமே உட்கொண்டு பகல் மற்றும் இரவு வேளைகளில் கண் விழித்து திருமாலை பற்றிய பாடல்கள் பாடி விரதத்தை மேற்கொண்டு இவ்விரதத்தை எவ்வாறு வழிபடுவது வைகுண்ட பதவி எனும் மோட்சத்தை தரும். இந்நாளில் வைகுண்டத்தின் வாசல் திறந்திருக்கும் என்று அன்று பூமியில் மரணிக்கின்ற மனித உயிர்கள் நேராக வைகுண்டத்திற்கு செல்லும் என்பது ஐதீகம்.
வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர்கள் சகல பாவங்களும் நீங்கி வைகுண்டம் சேர்வர். வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்க வாசல் திறப்பது வழக்கம். சொர்க்க வாசல் வழியாக செல்பவர்கள் பாவம் நீங்கி சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.